வணக்கம் நண்பர்களே, நம்மளோட சேனல் தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் கோடான கோடி நன்றிகள். Maharaja Vijay Sethupathi யோட 50வது படம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜப்பான்ல, மலேசியால, சிங்கப்பூர்ல இதெல்லாமே ரிலீஸ் ஆச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சைனால இரண்டாவது நாள் வந்து பாத்தீங்கன்னா முதல் நாள் கலெக்ஷனே பிரமிப்பாக இருக்கிற அளவுக்கு இருக்குது. இரண்டாவது நாளும் பாத்தீங்கன்னா பிரமிப்புக்கு பிரமிப்பாக இருக்கிறது. ஏன்னா அந்த படத்துல இருக்க கண்டென்ட்டும் அந்த படத்துல நடிச்சிருக்கிற நடிகைகளோடைய நடிப்பையும் பார்த்து தேட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா அழுகிற சைனா ஆடியன்ஸை பார்க்கும்போது பாத்தீங்க அப்படின்னா பயங்கரமா இருக்கு. அதாப்பா அந்த படம் வந்து அவங்களோட அடாப்டா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது வந்து அவங்களுக்கு பிடிச்சி போயிருச்சு. அதனால அந்த ரிவ்யூ வந்து ஃபர்ஸ்ட் நாள் கலெக்ஷனே வந்து மிகப்பெரிய கலெக்ஷனு, ரெண்டாவது நாள் வந்து ரிவ்யூ மூலியமாக மிகப்பெரிய ஒரு கலெக்ஷன். கிட்டத்தட்ட 40,000 திரையரங்குல சைனால maharaja ரிலீஸ் ஆகி 40,000 திரையரங்களும் பாத்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லா போயிருக்கு அப்படின்னா கலெக்ஷன் என்னவா இருக்கும்னு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடியை பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சரியான தகவல், கரெக்டான கச்சிதமான தகவல் வந்து இன்னும் கிடைக்கல. கிட்டத்தட்ட 250 கோடி 300 கோடி பக்கம் நெருங்கி இருக்கு அப்படிங்கிற மாதிரி தகவல் தான் கிடைச்சிருக்கு. கச்சிதமான தகவல் வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு தான் கிடைக்கும், பார்ப்போம். படம் வந்து பாத்தீங்கன்னா தமிழக மக்கள் வந்து எந்த அளவுக்கு ரசிச்சாங்களோ அதை விட ஒரு படங்கு மேல போய் சைனா மக்களுக்கு இந்த படம் வந்து நல்லா அடாப்ட் ஆயிருக்கு. அவங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட மேட்ச் ஆயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதனால வந்து தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அந்த படத்துல வர ஒவ்வொரு சீனையும் ரசிச்சு கொண்டாடுறாங்க. ரீல்ஸ் போட ஆரம்பிச்சுட்டாங்க. சைனா மக்கள் வந்து பாத்தீங்கன்னா maharaja படத்தை ரீல்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய ஸ்டோரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ரிவ்யூ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு தமிழ் படம் வந்து சைனால ரிலீஸ் ஆகுது, அந்த படத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பப்ளிசிட்டியா அவங்களே வந்து சைனா மொழியில ரீல்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க, ரிவ்யூ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ரேட்டிங் கொடுக்குறாங்க. நிறைய வந்து பப்ளிசிட்டி வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா பண்ணி இந்த படத்தை வந்து இன்னும் சிறப்பாக ஓட வச்சுட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் தான், அந்த படத்தோடைய கதை, அந்த படம் நகரும் விதம், திரைக்கதை. இந்த திரைக்கதை தான் ஒரு படத்தை வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக மாற்ற முடியும். ஒரு கதையும் ஒரு திரைக்கதையும் கரெக்டா இருந்துச்சு அப்படின்னா ஆர்டிஸ்டை பத்தி கவலையே பட மாட்டாங்க. சைனாக்காரனுக்கு எங்கெங்க தெரியும் இவர் Vijay Sethupathi ன்னு? அப்படிலாம் இல்ல. கதையும் திரைக்கதையும் நல்லா இருந்துச்சு அப்படின்னா எந்த ஒரு நடிகர் நடிச்சிருந்தாலும் அந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் தான் இந்த maharaja. maharaja வெற்றி வந்து பாத்தீங்கன்னா Vijay Sethupathi இன்னும் பல உச்சங்களுக்கு கொண்டு சென்றுட்டு இருக்கு. இதை வந்து அவர் தக்க வச்சுக்கிட்டு அடுத்த படம், அதுக்கு அடுத்த படம் அவர் வந்து மிகப்பெரிய வெற்றி படமா கொடுத்து அவருடைய லைஃப் கேரியரோடைய உச்சத்துல அவரு போறது தான் அவருடைய டேக்கப் ஆகிறது அவர் கையில தான் இருக்கு. அவரோட அடுத்த படத்துல அவருடைய வெற்றி எந்த அளவுக்கு இருக்குங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். இந்த maharaja வந்து ஓயாது ஓயாதுங்க, புயல் மழை மாதிரி அடிச்சுக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு தமிழ்ல அடிச்சிச்சு, தெலுங்குல அடிச்சிச்சு, ஹிந்தியில அடிச்சிச்சு, மலேசியால அடிச்சிச்சு, சிங்கப்பூர்ல அடிச்சிச்சு, இப்ப சைனா வரைக்கும் போயிருச்சு, ஜப்பான்ல அடிச்சிச்சு, இப்ப சைனாக்கு போயிருச்சு. எல்லா லாங்குவேஜ்லயும் பிச்சு உதறுதுங்க படம். சரியான கதையோடையும் சரியான திரைக்கதையோடையும் ஒரு படத்தை எடுத்தோம் அப்படின்னா அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையுங்கிறதுக்கு maharaja ஒரு சிறந்த உதாரணம்.
vijay sethupathi அவர்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா இந்த படத்தை அவர் தான் செலக்ட் பண்ணியிருக்காரு. அவருக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். அவருடைய அடுத்த படங்கள் வெற்றியடைய மீண்டும் வாழ்த்துக்களை சொல்லி நம்மளோட சேனல்ல இதுதான் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. அப்பதான் நம்ம சேனல் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் தவறாம உங்களால பார்க்க முடியும். மற்றொரு சூப்பரான வீடியோவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.